அருமை தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நமது தமிழ் மக்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள். ஏனென்றால் நம் முன்னோர்கள் அனைவரும் கடவுள்கள் என்பதால் அதன் நீட்சி நமது இரத்தத்தில் உள்ளது. அப்படிப்பட்ட நாம் எந்த கடவுள்களை வணங்க வேண்டும் என்று தெரியாமல் அனைத்தையும் வணங்கி கொண்டு உள்ளோம். அதனால் நமக்கு எந்த பலனும் இல்லாமல் உள்ளது. நம் கடவுள்கள் யார் என்றால் இங்கு படங்களில் உள்ள 21 கடவுள்களும் மற்றும் நமது குல தெய்வங்களும் ஆகும். இவர்களை வணங்கினால்தான் நமக்கு பலன் கிடைக்கும். யார் நம் கடவுள்கள் என்று ஐந்தாம் தமிழர் சங்கம் ஆய்வுகள் செய்து முடிவு செய்து உள்ளது. சங்க நிறுவனர் முனைவர் திரு பாண்டியன் ஐயா அவர்கள் பல வருடங்களாக ஆய்வு செய்து ஆசிவகத்தை மீட்டு எடுத்துள்ளார். அவை சப்த கன்னிகள் 7, ஆழிவார்கள் 12, வீட்டினும் நின்ற விஷ்ணு மற்றும் அவரவர்களின் குல தெய்வங்கள் தான். அதனால் இந்த தெய்வங்களை மட்டும் தமிழர்கள் வணங்கினால் பலன் கிடைக்கும். அப்பொழுதுதான் நம் கடவுளின் அருள் கிடைக்கும். பழைய தேவையற்ற மற்ற படங்களை விலக்கிவிட்டு நம் கடவுள்களின் படங்களை வைத்து தமிழ் முறைப்படி பூசை செய்து வணங்கினால்.
விளக்கில் விளக்கில் விளங்கும் விளக்கு அவர்தாமே. பொன்னரை நானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்து கெடுப்ப பேழை வயிறும் பெரும்பாறு கோடும் வேழ முகமும் விலங்கு செந்தூரம். நற்குணங்கள் நமக்கு தேவை. அதை இறைவன் அருள் சொல்லி அவரை இப்போ எழுந்தல் பண்ணி அவர் பூசையெல்லாம் பண்ணி இறுதியே அவர்கிட்ட ஒரு வேண்டுதல் மாதிரி வைக்கிறேன். ஓம் கொல்லா நோம்பருளும் கோற்றா போற்றி. யாரையும் வந்து ஆடு கோழி இதெல்லாம் இருக்காமல் கொல்லா நோம்பருன்னு சொல்லி அதை முதல் முதல்ல நமக்கு போச்சு முருகன் தான். ஓம் கொல்லா நோம்பரும் கூத்தா போற்றி. ஐந்தடுக்கும் ஆற்றல் அருள்வாய் போற்றி. பொறையுடைமை கைகுலச்சை புலமையை போற்றி. அருள் வழியே நடப்பிற்கும் அன்பே போற்றி. அறிவுருவாய் ஆக்கிற்கும் அன்னாள் போற்றி. வாய்மநெறி நிற்பிற்கும் வல்லால் போற்றி. தவநெறியே சார்பிற்கும் தக்கோய் போற்றி. அன்பு நெறி உருகச் செய் இன்பே போற்றி. அன்பு நெறி உருகச் செய்.
எப்பவுமே முதல்ல இரும்பு தான். இரும்பு தான் முழு உலகத்துக்கே முதுகெலும்புன்னு சொல்லுவாங்க. இரும்பு இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. அந்த இரும்பை முதல் முதல்ல உலக கொண்டு வந்தது நம்ம சிவன் தான். ஆனா இவனுங்க எல்லாம் நான் கண்டுபிடிச்ச மாதிரி இவனுங்க எல்லாத்தையும் ஏமாத்திட்டாங்க.
இல்லை, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக போய் 5000 ஆண்டு போய்க்கிறாங்க. இன்னொரு 15 ஆண்டு போனாங்கன்னா 20,000 ஆண்டு முழுசாயிடுச்சுன்னா.
இல்லை, 22,000 ஆண்டு நான் சொன்னது 22,000 ஆண்டுகள் முற்பட்டு கரெக்ட் ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு, கும்பிடல வாழ்ந்திருக்காருன்னா ஒரு குமரன் பேரால வந்து அழிச்சிடுது. அழிக்கும் போது அங்கிருந்து மக்களை காப்பாத்தி நம்ம கதிர்காமன் இலங்கையில கூட்டிட்டு வந்து அங்க வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் விழிப்புணர்வு தான் உருவ வழிபாடு கொண்டு வர்றாரு. அப்ப லிங்க வழிபாடு சிவன் முன்னாடி ஒரு லிங்க வழிபாடு இருந்தது. சிவன் வந்து இருமை தத்துவத்தை கொண்டு வந்தார். ஆண் பெண், இரவு பகல், அந்த இருமை தத்துவத்தை அவர் தான் இன்பம் துன்பம் இருமை தத்துவம் இருக்கு. வானத்தை பார்த்து சந்திரன் இருக்கு, இரவு பகல் இருக்கு, வானத்துல என்னென்ன இருக்கு, வானத்தை பார்த்து கணிச்சார்.
எனக்கா எனக்கு அதெல்லாம் ஒண்ணு.
அதுக்கு அடுத்தது முருகர். முருகர் இரண்டாம் தமிழ் சங்கம் ஆரம்பிச்சார் முருகர். அவரு என்ன செஞ்சாருன்னா அருமுனை ஆறுமுகம் ரெண்டு முக்கோணம், அதாவது அது வந்து இருமை தத்துவம், அது ஆண் பெண் இருமை தத்துவம் தான். அதே அவர் மாற்று வடிவமா கொண்டு வந்தார், மக்கள் எளிய முறையில கொண்டு வந்தாரு. முதல் முதல்ல விவசாயத்தை அவர் தான் கொண்டு வந்தார் முருகர் தான் கதிர்காமத்துல. அப்பதான் அந்த விவசாயத்தை தோற்றுவிக்கும் போது தான் மலை மக்களுக்கும் இங்க வந்த முருகர் மக்களை கூட்டு வந்து அப்போ ஒரு பதற்றமான சூழ்நிலை மக்கள் இருப்பாங்க, ஒரு பெரிய அழிவு ஏற்பட்டு மக்கள் எப்படி இருப்பாங்க பாருங்க. அந்த இடத்துல வந்து இவர் வந்து மக்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுத்து அந்த மக்களை கொஞ்சம் இது பண்றதுக்காக உழவு தொழிலை கொண்டு வர்றாரு. கொண்டு வரும்போது குறவர் மலையில இருக்கவங்களுக்கு ஏன்டா மலை இது காட்டை அழிக்கணும், விவசாயம் பண்ணா ஒரு காட்டு சின்ன ஒரு பகுதியை அழிச்சு தான் விவசாயம் பண்ண முடியும், ஃபுல்லா காடா தானே இருக்கு. காட்டை அழிக்கும் போது மலையில இருக்க மக்கள் அது வந்து கோவப்படுறாங்க. கோவப்பட்டோன்னே ஏன் காடை அழிக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கும்போது இது மாதிரி மக்கள் வந்திருக்காங்க. ஒரு மலைவாசி ஒரு காடை அழிக்கினாலும் கோவம் வரும். இயற்கையை மக்கள் அப்போ இயற்கையை ரொம்ப நேசிக்கிறவங்க, சின்னதா என்ன பண்ணாலும் கோவம் வரும் மக்களுக்கு.
அதோட இல்ல, குறவர்களுக்கு வந்து உணவு வந்து காட்டுல தான் கிடைக்கணும், மலையில அதிக உணவு கிடைக்காது.
அது அதான் அப்போ
காட்டுல வந்தாதான் பழம் கனி.
காடுதான் முழுக்க முழுக்க உணவுப் பொருள் எல்லாமே காடு தான்.
அதனால அழிக்கும் போது அவங்களுக்கு
காடு இல்லை மலை தான். மலை, அந்த மலையில தான் நடந்தது எல்லாமே. அதுதான் அதுதான் அந்த அந்த கதையை தான் அவனுக்கு மகாபாரதம் பேர் வச்சுக்கிட்டு குறவர்களை அவனுக்கு என்ன வாங்கி வச்சிருக்காங்க, கௌரவர்னு ஆக்கி வச்சிருக்காங்க. குறவர்களை அவங்க கௌரவர் ஆகிட்டாங்க. இங்க இருக்கிற முருக சாரி அது வேற, அது வந்து தமிழ்நாட்டில் நடந்த போது இது குறவருக்கும் இவருக்குமான முருகருக்கு நடந்ததுதான் இப்ப சூரசம்ஹாரம் காட்டுறாங்க பாருங்க.
அது வேற மகாபாரத கதை வேற. இதுல என்னன்னா குறவர் ஆயர்களுக்கும்
அது நிறைய விளக்கு போயிட்டே இருக்கலாம், நிறைய இருக்கு. அது நீ தமிழ் சிந்தனை பேரவையில் நீ பாத்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சுக்கலாம்.
அதே சமயத்துல அவர் குறவர் வந்து அவர் வந்து வெட்டிட்டாரு, ரெண்டா பிரிச்சிட்டாரு, சூழ போட்டு போயிட்டு அதெல்லாம் கிடையாது. ரெண்டு பேருக்கு சண்டை நடந்து ஒரு கட்டத்துல அவங்களே தெரிஞ்சுக்கினாங்க, சரி இவரை நம்ம ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒரு சமாதானம் ஆயிட்டாங்க. சமாதானம் ஆயிட்டு அவங்கெல்லாம் அன்பளிப்பா தேன், அவங்க மலையில இருந்து தேனை கொடுத்தாங்க. இவரு கதிர் காமம்ன்றது, காமம்னா விவசாய நிலம், அதுல திணை விரிச்சு முத முத விவசாயத்தை மாடாரி விவசாயத்தை முருகன் உருவாக்குனாரு. அந்த திணை வந்து அவரால் உருவாக்கப்பட்டது. அதனால முருகருக்கு தேனும் தினைமாவும் இப்பவும் படைக்கிறதுக்கான காரணம் அதுதான். அந்த காட்டை எரிக்கும் போது சுத்தமா வட்டமா என்ன பண்ணாங்க, வெட்டி உள்ள போடுவாங்க. உள்ள போட்டு அம்பு விட்டு அதை எரிய வைப்பாரு. எரிச்சதுனால அதை தான் அந்த பனைமர காடெல்லாம் வச்சு எரிச்சார்ல, அதுதான் இன்னும் சொக்கப்பானைன்னு சொல்லிட்டு கார்த்திகை மாசம் பயன்படுது. அது நினைவா விட்டுறக்கூடாது.
பொருட்செல்வம், அருட்செல்வம் போன்ற அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். நன்றி. வெற்றிவேல் வீரவேல்.